நான் அந்த 6 பொண்ணுமே நம்பினேன், இவ்வளோ கேமரா முன்னாடி அவங்க பொய் சொல்ல மாட்டாங்க அப்படின்னு 6 பேரையும் நம்பினேன். விசாரிச்சிருக்கலாம்.
Bigg Boss season 21-7 வந்து இன்றைக்கி என்ன நடந்துச்சு அப்படின்னா, பிராவோவும் Archana வும் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. அவங்க யாரை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான் ரொம்பவே முக்கியமான விஷயம். அதாவது Pradeep ஆண்டனிக்கு Red card கொடுத்து அனுப்புனதை பற்றி தான் வந்து Bravo வந்து பேசுகிறாரு. Red card கொடுத்தது தப்போ அப்படி தோணுது அப்படின்ற மாதிரி வந்து அவர் வந்து பேச ஆரம்பிக்கிறாரு. ஸோ வந்து என்னன்னா, பிக் பாஸில் 100 நாள் தாண்டியாச்சு அப்படிங்கிறதுனால பழைய போட்டியாளர்கள் எல்லாருமே ஒவ்வொருத்தராக உள்ளே வராங்க. அப்படி Bravo மறுபடியும் வந்து Bigg boss வீட்டுக்குள்ளே வந்திருக்காரு. அப்போ வந்து Archana கூட உட்காந்து நிறைய விஷயங்கள் வந்து பேசிகிட்டு இருக்காரு. அப்போ ஒரு விஷயம் வந்து ஓப்பன் பண்ணுறாரு. என்னன்னா, Red card கொடுத்தது தப்பு அப்படின்னு எனக்கு வந்து தோணுது Archana. நான் வந்து 6 பேரையுமே நம்பினேன், இவ்வளோ கேமரா இருக்குது, அதனால வந்து அந்த 6 கேர்ள்ஸுமே வந்து பொய் சொல்ல மாட்டாங்க அப்படின்னு நான் வந்து நம்பினேன். ஆனால் அடுத்து நடந்துச்சா அப்படி அப்படின்னு எனக்கு தெரியல. என் பக்கத்து வீட்டு பொண்ணுக்கு வந்து இப்படி நடந்திருக்கு அப்படின்னா நான் போய் கண்டிப்பாக அவனை பிடிச்சி ஒரு 4 அறை அரைவேன், அதை தான் நான் வந்து செஞ்சுருப்பேன். ஆனால் இங்கே வந்து எனக்குள்ளே இருக்கிற ஒரு வருத்தம் என்ன அப்படின்னா, இதை நான் வந்து யோசிச்சிருக்கலாம், விசாரிக்க சொல்லியிருக்கலாம், நான் வந்து அதை பண்ணலை, இது வந்து என் கண்ணு முன்னாடி நடக்கலை, ஸோ வந்து எனக்கு இதை பற்றி விசாரிக்கணும் அப்படின்னு நான் வந்து அப்போவே சொல்லியிருக்கலாம். ஆனால் வந்து Red card கொடுத்தா தான் அதுக்கு நீதி கிடைக்கும் அப்படின்ட்டு நானும் வந்து Red card கொடுத்துட்டேன். பதிலாக வந்து விசாரணை பண்ணுங்க அப்படின்னு வந்து நான் சொல்லியிருக்கலாம் அப்படின்னு எனக்கு தோணுது. உள்ளுக்குள்ளே வந்து இது வந்து எனக்கு வந்து ஒரு மாதிரி உறுத்திக்கிட்டே இருக்கு. நான் வெளியே போனதுலேருந்தே 6 பொண்ணுங்க கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னதுமே நானும் எழுந்து Red card கொடுத்துட்டேன். இது வந்து நான் ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. ஸோ வந்து இது வந்து எனக்குள்ளே இருக்கிற 50-50 தாட்ஸ் தான். ஸோ அந்த நேரத்தில் அது நடந்திருக்கலாம், இல்லை நடக்காமல் கூட இருந்திருக்கலாம். ஆனால் எல்லாருமே ஒரு எமோஷன் ஸ்டேட்டில் இருந்ததுனால, பொண்ணுங்களும் அதே நேரத்தில் எழுந்து நின்னதுனால இந்த விஷயம் வந்து ரொம்பவே பயங்கரமாக எலிவேட் ஆகிருக்கலாம். ஸோ ஆனால் வந்து நியூட்ரலாக இருந்து அதை வந்து விசாரிங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்கலாமோ அப்படின்னு இப்போ வரைக்குமே எனக்கு வந்து வருத்தம் இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து Archana கிட்ட Bravo சொல்லிட்டு இருக்காரு. ஸோ Pradeep க்கு Red card கொடுத்தப்போ வந்து அவருக்கு சப்போர்ட் பண்ணி பேசின சில பேரில் Archana வும் ஒருத்தவங்க. உமன் கார்டை வந்து மாயா கேங் வந்து யூஸ் பண்ணிட்டாங்க அப்படின்ட்டு கரெக்டாக சொன்னாங்க. ஸோ இப்போவும் வந்து Bravo வந்து பேசுறது Archana க்கு ஒரு கிளாரிட்டி கொடுக்குது அப்படின்னு சொல்லலாம். Bigg boss வீட்டுக்குள்ளே வந்த முன்னாள் போட்டியாளர்களை வந்த ஒரு வாய்ப்பை வந்து இந்த வாய்ப்பை வந்து சரியாக பயன்படுத்திக்கிட்டது Bravo தான் அப்படின்னு நான் நினைக்கிறேன். தன்னோட தப்பையும் சரி பண்ணிக்கிட்டாரு, சரியானது எது அப்படின்ட்டும் வந்து சொல்லிட்டாரு. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி தொடர்ந்து பல வீடியோஸ் பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.